மாட்டாங்களா?
இதுதான் கரெக்டான வார்த்தை.
எப்படி?
பொம்பளைங்க சாபம் கொடுத்து நல்லா சாபம் பழிக்கிற மாதிரி இருந்தா தமிழ்நாட்டுல 100க்கு 99% ஆம்பளை பூரா செத்துருவாங்க.
ஆமா ஆமா,
ஒரு ஆள் கூட குஞ்சான குஞ்சு நம்ம இருக்க முடியாது.
என் மீது ஆசைப்பட்டு இப்படி தப்பா பேசுறியே,
ஏ முண்டையானு நாசமாதான் போத்துறாட்டுனா ஏழாடி நான் இங்க ஒரு நாடு கூட சைனே.
நீ செத்த போயிட்ட. அதனால பழுதுன்னு சொன்ன வாயால் உனக்கு புழு பிடிக்கும், போடா படுமாறி உனக்கு போங்காலமா துரோகின்னு சொல்றாளே, அவ ஏசுட்டும்டா, பேசட்டும்டா, என்ன அடிக்கட்டும்டா, ஏன் ஒதுக்கட்டும்டா.
ஆமா. என்ன வேணாலும் பட்டு சேமாத்திலே அடிக்கிட்டோம்.
ஆனா ஆனா அவளை பார்க்க பார்க்க அடி கண்ணால் மொழி நிகர்மாக இந்த காமத்தை தானே தீர்ப்பாயோ, இந்த நந்தவனத்தை இருவரும் நாம கூட இருப்போம் நீயும் வாடி.
ஓ ஆ ஆ
ஏ கோமாளி,
ஓய் அந்த பேட்ச் இந்த பேட்ச் வேணும் தேவையில்லை.
அந்த பேச்சு இந்த பேச்சு வேணாம். நான் அடுத்தவங்கிட்ட சொல்லி தப்பா நினைக்க வேண்டாம்.
ஆமா, சொல்லி விடுறோம் தப்பா நினைக்க வேண்டாம்.
அடுத்தவங்கிட்ட இந்த நந்தாவனத்துல யாருமே இல்ல. நந்தாவனத்துல கண்ணால் மொழி நிகர் மாதிரி
ஆறு இல்ல கண்ணால் மொழி நிகர மாதே
என் காமத்தை நீ தீர்த்துதான் ஆகணும். என் காமத்தை இந்த சிங்கா நந்தவனத்துல நாம ரெண்டு பேர் தான் இருக்கிறோம்.
தீர்த்துதான் ஆகணும். ஆ ஆ ஆ ஆ ஆ
நம்ம நந்தவனத்துல நாம் இருவரும் கூடி சரசுல்லாசமா இருக்கலாம். வாடி.
அவர் விடுற மாதிரி ஐடியா இல்லைங்க. அவர் விடுற மாதிரி ஐடியா இல்ல. கண்ணால் நிகர மொழி இல்ல மாதே உன்னை என் காமத்தை தீரு. காமத்தை தீக்கல இந்த நந்தவனத்துல யாரும் இல்லையா? என்ன
அப்படி அட கடவுளே, சண்டால பாவிகளா. ஐயோ ஆயா, அது வீடியோ பார்த்தா கூட கரெக்டா இருக்கணும்.
அதனால இந்த நந்தவனத்துல யாரும் இல்லையா? அதனால நாம ரெண்டு பேரும் கூடி களவாடுவோம்.
அண்ணா, இந்த நந்தவனத்தில் யாரு இல்லைன்னு நினைக்கிறாரா?
வான்னு கூப்பிடுறாங்க.
இங்க யாரு எனக்கு காவலா இருக்கிறாங்க தெரியுமா?
யாரு?
அண்ணா, இந்த ஆகாயத்தான் கந்தருவர் 5 பேரு. அம்மாடி, இந்த 4 அம்மா காவலுண்டு. அதிலே ஒருவர் தான் கண் கொத்தி பாம்பு போல என்ன கண்குறிப்பா அண்ணா பார்த்திருப்ப.
எப்படி
உண்மைதான் அண்ணா.
அண்ணா இவருண்டு அண்ணா ஒருவர் தான்.
அண்ணா உன்னை வீட்டையால என்ன நீ துரத்தி வந்தா
மொத்தம் அருமையா குத்து.
உன்னை வீசிடுவார் அண்ணா பந்து போல.
ஓய் அந்த நீ குத்திக்கிட்டா பொட்டு சூப்பர்.
அண்ணா, எனக்கு யாரும் காவல் இல்லை என்று நினைக்கிறீங்களா?
நான் தனியா இருக்க நீங்க நினைக்கிறீங்க எப்படி?
இந்த நந்தவனத்துல நான் தனிமையா ஒரு பெண்ணாக இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஆகாய கந்தர்வர் 5 பேர் எனக்கு காவல் உண்டு. அந்த 5 பேர்ல ஒருவர் கண்குத்தி பாம்பு போல என்னை, அதாவது கண் போல காத்துக்கொண்டே இருப்பார், என்னை பாதுகாப்பார். நீங்கள் ஏதாவது எக்கச்சக்க மேடா கூடம் ஏதாவது செய்தீங்கன்னா தன்னுடைய வீச்சையால் உங்களை பந்து போல எரிஞ்சிடுவார் அண்ணா. என்னை விட்டு விடுங்கள், வழிவிடுங்கள் அண்ணா. போய் சொல்றியா?
பயமாகுது இல்ல? அதாவது ஆகாய கந்தர்வர்கள்
போலாமா நந்தவனத்துக்கு? நந்தவனத்துக்கு போலாமா?
இன்னும் இடம் கொடுக்கலீங்க.
தனியா தான் இருக்கிறோம்.
அம்மா நாம தனியா தான் இருக்கிறோம். அந்த அம்மா சம்மதிக்கல.
தனியா இருக்கிற நீ தான் தனியா இருக்கிற.
ஆமா, சம்மதிக்க கொடுக்கல.
ஆனா அந்த அம்மாவுக்கு காரணம்
அந்த அம்மாவுக்கு ஆகாய கந்தர்வர்கள் 5 பேர் இருக்கிறாங்களாம்.
கந்தர்வன்.
கந்தர்வர்கள் 5 பேர் இருக்கிறாங்களாம். அதுல ஒருத்தருக்கு கண் குறிப்பா பாத்துக்கிட்டு இருக்கிறாங்களாம்,
ஐவரிலே ஒருவர் பாம்பு, அது பாம்பு படமெடுத்து என்ன கவனித்துக் கொண்டிருக்கிறாரு.
கவனித்து கொண்டிருக்கிறார்.
சரி,
அப்படி நீ ஏதாவது அந்த பெண்ணை பண்ணீங்கன்னா உன்னை பந்த போல பந்தாடிடுவாங்களாம்.
பந்து போல் என் சிரத்தை ஆக்கிரமி செய்து விடுவாரா?
ஆமா.
ஏய் போடா பைத்தியக்காரா, நான் எப்பேற்பட்டவன், என்னுடைய புலமான பதாபன, என்னுடைய புஜபல சௌகரியம் எப்படி?
ஓய், நான் ஆமாமா, உன் சௌகரியம் அப்படியே 3.5 முளை தொங்குது.
அப்பேற்பட்ட என்ன பார்த்து கந்தரம் கண் கொத்தி பாம்போடு பார்த்துட்டு இருக்கிறான். ஐவர் ஒருவர் அது பாம்போடு படமாத்து பார்த்துட்டு இருக்கிறான். நீங்க என்ன தப்பா நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களை ஆட்டிடும் வாள் எடுத்து உங்க தலையை வாட்டிடுவான்னு சொல்றாரு.
ஆமா.
ஏண்டா டே, நான் யார் தெரியுமா?
ஓய், யாரு?
கந்தர்வன் என்னடா பண்ண முடியும்? கந்தர்வன் என்னடா பண்ண முடியும்?
நீ யாரு?
அடி கந்தர்வன் மயிலே என்னை கண்ணில் கண்டா.
ஐயோ அம்மா,
அந்த 80 மயிலே அவன் ஓடிடுவான். அந்த யமனவன் மயிலே என்ன கண்ணு கண்டா யம யம
என்ன பண்ணுவாரு?
அவன் 80 மயிலே அவன் ஓடிடுவான். ஏய் கந்தர்வன் கந்தர்வன் பெரிய பேசுறாங்களே, அந்த ஆகாய கந்தர்வனே என்ன கண்ணுல கண்டுட்டா, இந்த ஆர்ப்பாட்டு கீச்சக கண்ணுல கண்டுட்டா 80 காதலி ஓடிதான் போய் நிக்கணும்.
ஓய், ஆமா, ஆ ஆ ஆ கண்ணுல கண்டுட்டான். ஆ ஓ, 80 காது வலி.
ஆமா, அவ்வளவு ஏண்டா உசுறு பிடிக்கிறதாரா யம.
ஆ ஆ ஆறு என்ன தர்ம?
அந்த யம தர்மனே ஐயோ கீச்சக வர்றான் அப்படின்னு என் பேரை கேட்டுட்டா கீழ விழுந்து மேல விழுந்து 80 காதல் ஓடி போய் பின் திரும்பி பார்க்கணும், பின் திரும்பி பார்க்கணும்.
ஆ ஆ ஆ அதனால
ஐவர் ஒரு வந்து என்னடா பண்ண முடியும்?
ஆ ஆ கேட்க போறது இல்ல.
நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். என்ன சொன்னாலும் இவள் அடைஞ்சே தீருவேன், இவள் அடைஞ்சே தீருவேன்.
ஆ ஏங்க
அதாவது
கிடைக்குமா கிடைக்காதா?
இன்னொரு சமாதானம், ஐவரில் ஒருவராக விடுவேன்.
எப்படி?
அதாவது கீச்சகன் பேரை கேட்டா அதாவது 80 காது வழி தூரம் போய் நிற்கணுமா,
சரி,
கந்தர்வனே
கந்தர்வர்கள் அனைவரும் ஒன்று ஓடி போய் ஒளியுமா. அந்த யமதர்மராஜனே இவரோட பேரை கேட்டா, கீச்சகன் பேரை கேட்டா 80 காது வழி தூரம் போய் ஓடி ஒளி வரான்.
சரி, அப்படியா?
அப்பேற்பட்ட அங்க அந்த ஐவரையும் ஒருவர் பாப்போம் கண்குத்தி பாம்பா பாக்குறான்னு சொன்னில்ல, அவர் என்ன பண்ண முடியும்?
அதாவது
இவரை உன்னை அடையாம போக முடியாதுங்கிறாரு.
என்ன சொன்னாலும் இவருடைய புத்தி மாறுவதில்லை.
ஆஹா.
நான் யார் என்றுதான் தெரியுமா?
ஆ
அதாவது மதிக்குல மாதரச அந்த மன்னன் விளாடன் தேவிக்கு நான் பணிப்பேன்.
ஆ ஆ
நீ என்ன வழி விடலைனா அந்த மகாராணியிடம் போய் நான் சொன்னா அந்த அரசவையில் உனக்கு தக்க தண்டனை கிடைக்கும்.
ஆ
அதனால நான் மகாராணி கிட்ட போறேன்.
அரண்மனைக்கு போறியா?
ஆமா.
ஏய் போடா போடா, இன்னும் நம்ம வேலை சொல்லுவோம்டா, இன்னும் நம்ம வேலை சொல்லுவோம்டா.
ஓய், ஏன் என்னாச்சு? ஏன்?
இவ சொல்றாளே, இவ நான் ஓரேடு பார்த்தேன், கிளி பிடி சொல்ல மாதிரி சொன்னேன், நீ கேட்கல.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இதுக்கு மேல கேட்கலன்னா நான் யாரும் தெரியுமா? இந்த நாட்டு மகாராணி சுதர்க்கனை, சுதர்க்கனைக்கு நான் பணிப்பேன்.
ஆ ஆ
உன் நீ பேச்சு கேட்கலன்னா அந்த மகாராணி சுதர்கண்டி போய் சொல்லுவேன்.
ஆ
அரண்மனைக்கு ஓடுறாளே சுதர்க்கனை யாரு?
ஆமா, யாரு?
எங்க அக்கா.
ஆ
நான் போய் கேட்டா எங்க அக்கா இல்லைன்னு சொல்லி விடுவாளா?
எப்படிங்க சொல்லுவாங்க?
இவ அரண்மனைக்கு ஓடுறாளே, அது அரண்மனைக்கு நீ சென்றாலும்
ஆ
ஐயோ அம்மா,
உன்னை அடையாம நான் விடுவதேது?
எங்கடி வருவ?
ஐயோ ராணியம்மா, அம்மா மகாராணி, தாயே, அம்மா மதிக்குல மாதரசே, அம்மா மன்னன் விளாடன் தேவி.
என்னாச்சு?
ஐயோ அம்மா, ஐயோ கடவுளே, ஐயோ ஓ மன்னன் விளாடன் தேவி, அம்மா உந்த தம்பி கீச்சகன் துரத்தி கொண்டு வரான் அம்மா.
என் தம்பியா இன்னும் தெரிஞ்சுக்கிறானா?
ஐயோ அம்மா, என்ன செய்வதென்று அறியவில்லையே.
என்னடி ஆச்சு?
ஐயோ அம்மா, என்னை காப்பாற்றுங்கள் அம்மா. அம்மா, நான் தனக்காக நானும் வேண்டி அம்மா, நான் கற்பகவனத்தினிலே நான் மலர் பறிக்க போகும் போது அவன் மதி கட்டி வரானம்மா.
எங்க போறா?
ஐயோ அம்மா, ஐயோ ஐயா, எனக்கு பயமா இருக்கிறது அம்மா. ஓ ராணியே, என் அண்ணையே,
மலர் பறிக்க போகும்போது, மலர் பறிக்க போகும்போது
அண்ணா, நான் புத்திமதி எடுத்துரைத்தாலும் கேட்காமல் துரத்தி கொண்டு வாரான் அம்மா. அட எத்தனையோ புத்திமதி நான் எடுத்து நல்லா சொன்னாலும் ஐயோ அம்மா, ஐயோ ஆயா, ஐயோ அம்மா, ஓ ராணியே, என் அன்னையே,
அம்மா, துரத்தி கொண்டு வரார் அம்மா. ஏன் என்னாச்சு? மலர்
மதிக்குலம் மாதரசே, மன்னன் விளாடும் தேவி, என்ன தாய் போல காக்கிறது நீங்க தானே.
ஆமா.
உங்களுக்காக வேண்டி நான் அந்த கற்பக நந்தவனத்துல மலர் பறிக்க போகும்போது உந்தன் தம்பி கீச்சகன் என்னை அடைய வேணும் என்று எத்தனையோ புத்திமதி நான் எடுத்துரைத்தேன் அம்மா. அதை கேட்காம என்ன அடையணும்னு வராரே, என்னை காப்பாத்துங்கள் அம்மா தாயே.
இரு இரு சைலேந்திரி, ஒருபோதும் கவலைப்படாத.
சரி,
என்னிடத்தில் நீ அடைக்கலமாக இருக்கிறது தெரிஞ்சா போதும். என் பையன் தம்பிக்காரன் எதுவுமே பண்ண மாட்டான்.
ஆகட்டும் அம்மா.
அக்கா நான் இருக்கிறல்ல, நீ ஏன் கவலைப்படுற?
சரி, ஆகட்டும் அம்மா, நான் ஒளிந்து கொள்கிறேன்.
அரண்மனைக்கு போ, நான் பாத்துக்கிறேன். யார் வருகிறா பார்க்கலாம்.
ஓடு போய்.
ஐயோ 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 கேஜி அக்கால ஓத்துக்கிட்டா. ஐயோ கேஜி அக்கால ஓத்துக்கிட்டா. ஐயோ அக்கா போயிட்டா. ஏ மதலா ஏ கேஜி அக்கா அக்கா அக்கால ஓத்துக்கிட்டாடா.
என்ன சொல்ற?
அட தாயால அக்காளுக்கு அவளுக்கு.
ஏ தம்பி கீச்சகா
அண்ணா நீ கம்மாட்டினா నువ్వు పండే ముండా ఒక తమ్ముడు వచ్చిందాడు కూడా తెల్లా
நான் மக அவனோட இவன் கொஞ்சம் நல்லா தான் இருக்கான்.
பாத்துக்கா.
வெளியே சொல்லாத கமெண்ட்.
உங்க கூட உருப்படி ஆகுமா?
டேய் எங்கடா என்னடா இப்படி?
அக்கா நீயா? அக்கா நீயா?
ஏடா ஒரு அக்கா கூட கண்ணுக்கு தெரியலையா?
கடா புవ్వ வந்தது கூட தெரியாத அளவுக்கு பண்ணிவிட்டியா?
அல்ல ஒரு அக்கா யாரு இருக்கிறாங்க என்னன்னு கூட தெரியாம.
அக்கா அக்கா 104 பேருக்கு மூத்த தாயா தனக்கே போட்டி.
ஓடு ஓடு ஓடு.
104 வரைக்கும் மூட்டோலான தாயே தமக்கையே போற்றி. ஓடிய வந்த வர்ண பெண்ணை வழிமறைத்து தானுமே நின்றாய். அவள் மீது மையல் கொண்டு நான் அடையவே வந்தேன் என் அக்கா.
தம்பி ஏன் என்னாச்சு?
அக்கா 104 பேருக்கு மூட்ட தாயே தமக்கே உன் பாதம் போற்றி. ஓடியே வந்த வர்ணப்பண்ணை வழிமறித்து நீ நின்ன அவள் மீது அதிக மையல் கொண்டு நான் அவளை அடைய ஓடி வந்தேன். வழிவிடு. எங்க இருக்கிறாவ?
இருடா, இதனால் வரைக்கும் நீ செஞ்சாங்க, அதாவது
எங்க இருக்கிறாவ?
அதரமா
எல்லாமே நான் பொறுத்துக்கிட்டேன்.
ஆமா.
நம்மளை அடைக்கலமா வந்தது இந்த பெண்ணு. நம்மளை நம்பி வந்தவர்களுக்கு நாம தான் அடைக்கலம் தரணும்.
ஆமா.
அதனால நான் சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்கிறாயா இல்லையா?
எப்படி சொல்ற?
அடா என்னடா எனது தம்பி,
எழிலான இந்த வனத்தில்
அட எழிலான இந்த வனத்தாடி ஏடா உனக்கு இந்த ஈன புத்தி? அட ஏனடா என்னடா உனக்கு ஈன புத்தி? ஏடா நீங்க அண்டிய வந்தவாளே,
ஐயோ நீ அவமானம் செய்யலாமா?
ஏடா இங்க அண்டிய வந்தவாளே,
ஐயோ நீ அவமானம் செய்யலாமா?
அடே அண்டிய வந்தவாளே, நீ அவமானம் செய்யலாமா?
என்ன சொல்ற?
ஓ என் தம்பி என் கீசகா,
ஆமா சொல்ல முடியும்.
அவமானம் செய்யலாமா? நம்மளை நம்பி வந்தவாளே,
ஐயோ நம்ம மோசம் செய்யலாமா?
ஏடா நம்மை நம்பிய வந்தவாளே,
ஐயோ நம்ம மோசம் செய்யலாமா?
அட நம்பிய வந்தவாளே, நீ மோசம் செய்யலாமா? என்னடி பையன்? ஓ என் தம்பியே, என் கீசகானே, நிறுத்துப்பா. ஏடா கேடா எனது தம்பி,
என்னடா எனது தம்பி
உனக்கு ஏழடா இப்படியாப்பட்ட ஒரு ஈன புத்தி?
ஈன புத்தி?
அண்டியே வந்தவர்களை நம்ம அவமானம் செய்யலாமா? நம்மளை நம்பி வந்தவர்களை மானப்பங்க செய்யலாமா? உனக்கு ஏழடா இந்த ஈன புத்தி?
அதனால அவளை
அதனால நம்மளை நம்பி வந்தவர்களுக்கு ஒருபோதும் அவமானம் நடத்தக்கூடாது. அவளை விட்டு விடு, ஒழுங்கு மரியாதை போயிரு.
அப்ப அவளை நீ விட மாட்ட, விட முடியாதுங்கிறியா?
விட முடியாது, விட முடியாதுடா. ஆமா,
நான் நேரம் இல்லை. இது என்னது?
இது என்னன்னு தெரியாதா?
என்னது?
இதுதான் தாலி.
யாரு கட்டினது?
என் புருஷன் கட்டாம நீயே கட்டியிருப்ப.
சொல்ற கேட்கிற கேள்விக்கு பதில்.
ஏய்
என் புருஷன் தான் கட்டினான்.
உன் புருஷனுக்கு தான் கட்டினா.
பண்ணைத்தானே
இந்த தாலி உன் கழுத்துல நிலைக்கணும்னா நான் கற்பக நந்தவனத்திருக்கிறேன், அவளை அனுப்பி வை. இல்லைன்னா இந்த தாலி உன் கழுத்தை விட்டு இறங்கி போய் ஜாக்கிரதை.
ஐயோ கடவுளே, எங்க நம்ம புருஷன்
கீசகன் என்னதான் உடன் பிறந்த சகோதரனாக இருந்தாலும் கூட
அவன் மோசக்காரங்க.
யாரோ ஒருவர் இடத்தில் இருந்து நாட்டையே பிடுங்கி வந்து அக்காதான் வேணுமென்று என் மீது மாளாத ஆசை கொண்ட என் தம்பி இன்று வந்த இந்த பெண் மீது அழகினால் மோகத்தால் அனுப்பினால் பெண்ணை அனுப்பி வை, இல்லை என்றால் உன் தாலி பறிபோகும் என்று சொல்றானே. அதனால உடன் பிறந்த சகோதரனாக இருந்தாலும் கூட என் தாலிக்கு ஆபத்து வரும்போது ஆமா ஆமா
தம்பி மோசக்காரன், கோபம் உள்ள ஆளு. கடவுளை உன் வீட்டுக்காரனை வெட்டினாலும் வெட்டிடுவாரு.
ஆமாடா.
இது என்னதான் பண்ணலாம்?
அதனால இந்த பெண்ணிடத்துல தந்திரமா ஏதாவது கொஞ்சமா சொல்லி அவளை அனுப்பி வச்சோம்னா ஆமா
எடுத்து சொல்லி ஒரு நாளைக்கு மட்டும், ஒரே நாளைக்கு மட்டும் சைஸ் அப் பண்ண சொல்லலாம்.
ஆமா.
மறுக்காலிக்கு வேண்டாம்னு கூட சொல்லிடலாம். அம்மா
அதே பணிபெண்ணு.
அம்மா என்னம்மா சொன்னார், சென்று விட்டாரா? ஏனம்மா நீங்கள் அழுது கண் சிந்தனையோடு இருக்கிறீங்க?
இன்னைக்கு ஒண்ணு மட்டும் செய்து விட்டுருங்க, அப்புறம்
அம்மா, எனக்கு ஒரே ஒரு உதவி செய்ய முடியுமா?
எப்படி?
நாட்டு மக்களுக்கு ஒரு ஆபத்து என்றால் மன்னன் போய் உயிர் காப்பாத்துவாங்க.
சரி
ஆமா.
அந்த மன்னனுக்கே ஒரு ஆபத்து என்றால் அது நாட்டு மக்கள் தானே காக்க வேண்டும்.
அம்மா
அம்மா, எனக்காக ஒரு உதவி செய்வாயா?
என்னம்மா உதவி வேண்டும்?
அம்மா, நானும் ஒரு பெண் தான், நீயும் ஒரு பெண் தான். இந்த வார்த்தையை உன்னிடத்தில் சொல்வதற்கு என் மனமாகப்பட்டது, கொஞ்சம் சஞ்சலமா இருக்குது.
ஏனம்மா?
இருந்தாலும் அம்மா, என் தாலி பறிபோகாமல் காக்க வேண்டும் என்றால், என் மாங்கலியம் காக்க வேண்டும் என்று நினைத்தால், எனக்காக என் தம்பி இடத்துல, அந்த கீச்சகனிடத்துல ஒரு இரவு இருந்து
சரி. ஐயோ கடவுளே, அட இந்த வார்த்தை சொல்லலாகுமா அம்மா? ஓராணி தாயே, என்னை பெற்ற மாதா, நீங்கள் இந்த வார்த்தை சொல்லலாகுமா? அம்மா, இப்படி ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்றீங்களே, பயிருக்கு வேலிதான் காவல். இந்த வேலியே பயிர் மேயலாமா?
அம்மா,
இப்படி இந்த வார்த்தை சொல்வதற்கு உங்களுக்கு எப்படி அம்மா மனம் வந்தது அம்மா?
அவன் அதாவது புத்தி சுவாதம் இல்லாமல் குடி போதையில உன் மீது பைத்தியமா இருக்கிறான்.
உன் மேலே பைத்தியம், உன் மேல பைத்தியமாகறான்.
அவன் கோபமாகப்பட்டது. நீ அவனிடத்தில் அணுகவில்லை என்று மாளாத கோபத்தோடு இருக்கிறான். கோபக்காரனுக்கு நல்லது கெட்டது தெரியாது.
புத்தி மட்டும் தெரியாது.
அதனால அவன் கோபம் தணிந்து விட்டால் நிச்சயமாக அவன் குழந்தை போலதான்.
சரி
அதனால என்னிடத்தில் ஒரு மாலை இருக்கிறது. இந்த மாலையை கொண்டு போய் எந்த வனத்திலே அவனை கண்டாயோ அந்த வனத்திலே அவன் இருக்கிறான். அந்த வனத்துல போய் பேசும்படி பேசி இந்த மாலையை மட்டும் அவன் கழுத்துல போட்டீங்கன்னா
மாலையை மட்டும் போடு,
சரி.
அவன் கோபம் தணிஞ்சிரும்.
அவன் கோபம் தணிஞ்சிரும்.
ஆ ஆ
கோபம் தணிஞ்ச உடனே உன்னை என்னான்னு கூட கண்டுக்க மாட்டான்.
ஆமா.
அதனால இந்த மாலையை தந்திர மார்க்கமாக அவன் கழுத்திலே போட்டு விட்டு அவன் கோபத்தை தணித்து விட்டு வாமா.
ஆ ஆ ஆ
அம்மா, பெண்ணாக இருந்தும் எனக்கு இப்படி ஒரு பழியை சுமக்குமாறு என்ன செய்யறீங்க? உங்களுக்கு தான் என் மீது மன ஈவு இரக்கமில்லை. இந்த நாட்டை ஆளக்கூடிய அரசருக்கு இருக்கும் அல்லவா? அந்த அரசவைக்கு நான் போய் முறையிடுறேன். என்னை காக்க வேண்டியது அவங்களுடைய கடமை அல்லவா?
ஆ
அப்படியா? இது போய் போட்டு வந்துருமா?
சரி ஆகட்டும் அம்மா, நான் சென்று வருகிறேன்.
ஐயோ இன்னுமே காணாமே. எங்க அக்கா கிட்ட சொல்ற மாதிரி கிளிக்கு சொல்ற மாதிரி புத்தி சொன்னனே, எங்க அக்கா கேட்காம புத்தி சொல்லாம இன்னும் காணாம எங்க இருக்கிறா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
எப்ப வருவா, எப்ப வருவா, எங்க இருக்கிறான்னு தெரியலையே, என்ன பண்ணட்டும்?
ஆ ஆ
ஐயோ
அண்ணா, கீச்சகண்ணா, அண்ணா அண்ணா
சைலேந்திரி, கண்ணே கண்ணே சைலேந்திரி,
அண்ணா அண்ணா, மகாராணி அவர்கள் கூறிய பிரகாரம் எனக்கு ஏற்ற அண்ணனை போல நினைத்து இந்த மாலை அவர்கள் கழுத்திலே போட்டு.
கண்ணே சைலேந்திரி. ஐயோ அம்மா, மறுபடியும் ஓடி போயிட்டாடா.
ஓடாது புழுத்துவாளா தப்புன்னு புடிச்சுக்கணும். நீ விட்டடிச்சு
ஏண்டா என்ன அண்ணன்னு சொன்ன எனக்கு கோவம் வருமா வராதாடா?
கோவப்பட்டீங்கன்னா அப்புறம் மயில மயிலான மயில இறக்க போடுமா?
என்ன அதையே நினைப்பவரை பார்த்து அண்ணான்னு சொன்னா, ஏன்னா நான் அண்ணனா உனக்கு?
பட்டுக்கு வச்சு. ஆ இல்லை இல்லை இல்லை, எப்படி சொல்றது?
நான் அவளுக்கு அண்ணனா? நான் கூடி பிறந்தனா? பார்த்து அண்ணான்னு சொல்லலாமா? சொன்னா கோவம் வருமா வராதா?
வர்றோம்.
கோபத்தை தனிப்பதற்காக இந்த நந்தமாந்த பூமாலாம் பறிச்சு ஒரு மாலையாக கட்டி போட்டாலே இந்த மாலை நான் ஏற்றுக்கு வருமா?
ஆ எப்படி ஏத்துக்கிறத?
ஆனால் அக்கக்கா பிரிஞ்சு பிச்சு போட்டது பயந்துட்டு ஓடி போயிட்டா.
ஆ ஆமா வரட்டும்.
வரட்டும்படி எங்கடி போயிடுவா?
இன்னைக்கு நாம ரெண்டு பேரும் செய்ய.
அதாவது
நான் இவனை பாடம் உனக்கான தாயலி போய் பஸ் பைபாஸ்
நானும் கூட வரல.
உங்க கூட நானும் வரேன், சப்போர்ட்டுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை.
அதாவது எத்தனை முறை எடுத்து சொல்லினாலும் அவருடைய அறிவாகப்பட்டது கொஞ்சம் கூட ஏறுவது போல் தெரியவில்லை.
ஒண்ணு கழட்ட வேணாம் போ.
அதனால மகாராணியிடம் முறையிடுவதை விட அந்த அரசவைக்கு சென்று நாம் முறையிடலாம்.
வந்து உட்காரு.
அங்கு இருப்பவர்கள் நம்மை காப்பார்கள் அல்லவா? இதோ வா போகலாம் அரண்மனைக்கு.
இப்ப பெஞ்சு எடுத்து போடு.